வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. விஜயும் காவேரியும் முகத்தில் அடிச்ச மாதிரி பேசிட்டு போக அதிர்ந்து போன வெண்ணிலா இப்ப பசுபதி கிட்டையும் ராகினி கிட்டையும் கத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஓவரா கத்திக்கிட்டு இருக்க, உனக்காக தான் நாங்க இவ்வளவும் பண்ணணும்னு ராகினி சொல்ல, ஆமா ஆமா ஆமாமா எனக்காக தான் நீங்க எல்லாத்தையும் பண்ணினீங்க, அதான் காவேரி கிட்ட ஸ்டேஷன்ல உங்க அப்பா எப்படிலாம் பேசினாருன்னு நான் பார்த்தேனே, உங்க பகையை தீர்த்துக்க ஏன் வாழ்க்கை நீங்க பணயமா வச்சிட்டீங்கல்ல அப்படின்னு வெண்ணிலா கத்த ரெண்டு பேரும் கொஞ்சம் அதிர்ச்சியா பாக்குறாங்க. நான் வயிறு எரிஞ்சு சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் நல்லாவே இருக்க மாட்டீங்க அப்படின்னு வெண்ணிலா கத்த ராகினி அவங்க கையை தட்டி, ஏய் என்ன எங்க வீட்டுல வந்து இருந்துகிட்டு எங்களுக்கே சாபம் கொடுப்பியா நீ உன்ன அப்படின்னு கையை ஓங்கி அப்படியே பல்லுகளெல்லாம் கழட்டிடுவேன் பாத்துக்கோ அப்படின்னு ராகினி கையை ஓங்கிட்டு வர, ஐயோ அம்மா என்னம்மா நீ என் கண்ணு முன்னாடியே கையை ஓங்குற, ஏதோ பாதிக்கப்பட்டவ ஆத்திரத்துல ரெண்டு வார்த்தை பேசுறான்னா கேட்டுக்கிறதுல என்ன குறைஞ்சா போயிடுவீங்கன்னு வெண்ணிலாவோட மாமா நம்பிராஜன் கேக்குறாரு. ஆ கேட்டுக்கிற வார்த்தையா இருந்தா கேட்டுக்க முடியும், இவ பாட்டுக்கு எங்க அப்பாவை வயசுக்கு கூட மரியாதை இல்லாம அப்படி பேசுறா, அதுவும் ஏன் கண்ணு முன்னாடி வச்ச என் அப்பாவை பேசுறத நான் எப்படிங்க பாத்துக்கிட்டு இருக்க முடியும் அப்படின்னு ராகினியும் பயங்கரமா சண்டைக்கு வர்றாங்க. ஏன் பேச மாட்டீங்க, உங்க பேச்ச நம்பி மோசம் போனோம்ல, எங்களுக்கு இதெல்லாம் தேவைதாமாங்கிறாரு நம்பிராஜன். யோ இந்த மோசம் கீசம்லாம் சொன்னேன்னு வையி உனக்கு மரியாதை கெட்டுடும்னு ராகினி நம்பிராஜனை பார்த்து மிரட்ட வெண்ணிலா பலார்னு அரைஞ்சிடுறாங்க ராகினிய. ஏய் யாருடி யாரு நீ மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்க, அவ்வளவுதான் தொலைச்சிருவேன் அப்படின்னு வெண்ணிலா ரவுடி மாதிரி கத்த ராகினியை என்ன என்னன்னு கேட்டுட்டு கொஞ்சம் பயந்துடுறாங்க. பசுபதிக்கு தாங்க முடியல. ஏய் என்ன எதுக்கு என் பொண்ணை அடிச்ச, இப்ப எதுக்கு அடிச்ச அப்படின்னு பசுபதி கேட்க, என்ன என்ன கத்துற, ஆ அடிப்பியா, எங்க மேல கை வை பாப்போம், யோ வையா கைய அப்படின்னு வெண்ணிலா பசுபதியோட சட்டையை தாவி புடிச்சுக்கிட்டு தர்ற லெவலுக்கு கத்திக்கிட்டு இருக்காங்க. என்ன வெறப்பா வர்ற, மேல கைய வைப்பியா, வை பாக்கலாம் அப்படின்னு வெண்ணிலா கத்திட்டு இருக்க, ஏய் விடுடி விடு விடுன்னு ராகினி இழுத்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வெண்ணிலாவை நம்பிராஜன் இழுத்துட்டு இருக்காரு. ஏய் கையை எட்ரி அப்படின்னு பசுபதி மிரட்ட, என்னையா என்ன பண்ணுவ என்ன பண்ணிருவ அப்படின்னு கேட்டுக்கிட்டே சட்டையை இறுக்கி புடிச்சுக்கிட்டு இருக்க, கையை எடுங்கிறல்ல எடு அப்படின்னு கையை புடிச்சு இழுத்து விட போறாரு பசுபதி. வெண்ணிலாவை விடாம சட்டையை புடிச்சிட்டு சண்டை போட இந்த பக்கம் ராகினியை ரொம்பவே ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அங்க நாலு பேருக்குள்ள ஒரு பெரிய போராட்டமே நடந்துட்டு இருக்கு. பசுபதி பயங்கரமா முறைச்சிட்டு இருக்காரு. பசுபதி பயங்கர ஆத்திரமா பாத்துட்டு இருக்க அவரோட சட்டையை பிடிச்சி இழுத்துக்கிட்டே டெரேஸோட எண்டுக்கு வந்திருக்காங்க வெண்ணிலா. சட்டுன்னு அவங்க திரும்பி கீழே பார்க்க அவங்களுக்கே ஒரு மாதிரி பயமாயிடுது. இதுதான் கரெக்டான டைம் அப்படின்னு நினைக்கிற பசுபதி பலார்னு ஒரு அறை விட வெண்ணிலா மாடியில இருந்து சுருண்டு போய் கீழே விழறாங்க. ஐயோ அப்பா அப்படின்னு ராகினி தலையில கைய வச்சுக்க, ஐயோ ஐயோ அப்படின்னு பசுபதி கிட்ட பயங்கரமா பதறாரு நம்பிராஜன். அவர் கண்கள்ல பயம் அப்பட்டமா தெரியுது. கீழே விழுந்த வெண்ணிலா சினிமாலெல்லாம் காட்டுற மாதிரி அதே போஸ்ல படுத்து கிடக்க நம்பிராஜன் பயங்கர அதிர்ச்சியிலையும் பயத்திலையும் நடுங்கிக்கிட்டு ஐயோ ஏன் ஏன் இப்படி பண்ணிட்டீங்க, ஐயோ வெண்ணிலா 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 அப்படின்னு கத்திட்டு இருக்காரு. பசுபதியும் கூட கொஞ்சம் சங்கடமா தான் பாத்துக்கிட்டு இருக்காரு. விஜயும் காவேரியும் கார்ல வர்றாங்க. அப்படியே இங்கேயே நிறுத்திக்கோங்கன்னு காவேரி சொல்ல, ஏன் வாசல்லே இறக்கி விடுறேங்கிறாரு விஜய். அதானே என்ன புருஷனுக்காக எல்லாத்தையும் மீறி வந்துட்டாலே இனிமே மாமியாருக்கெல்லாம் என்ன மரியாதைன்னு தோணுதா அப்படின்னு காவேரி கேட்க, ஐயையோன்னு காரை நிறுத்திடுறாரு விஜய். வாயில போடு, என் மாமியாரு அவங்க எனக்கு சாமி மாதிரி, அவங்கள மதிக்காம இருப்பேனா? இப்ப கூட அவங்கள பத்தி நினைச்சாலே எனக்கு கல்கத்தாவில போய் உட்கார்ந்துருக்க ஒரு எஃபெக்ட் வருது தெரியுமா அப்படின்னு விஜய் சொல்ல, கல்கத்தாவா அப்படின்னு குழப்பமா கேட்க, ஆ அதுதான் உங்க அம்மா சாமி மாதிரின்னு சொன்னேன்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பார்க்க, கல்கத்தா சாமி அப்படின்னு யோசிக்கிற காவேரிக்கு டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆயிடுது. உடனே முறைக்கிறாங்க. பட்டுன்னு ஒரு அடி அடிக்க, ஏய் இப்ப எதுக்கு அடிச்சேன்னு விஜய் கேக்குறாரு. எங்க அம்மாவை பார்த்தா கல்கத்தா காளி மாதிரி தெரியுதா அதானே அப்படின்னு காவேரி கோவமா கேட்க, ஜாலியா சிரிக்கிற விஜய் புரிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டு சிரிக்க, எங்க அம்மா கொஞ்சம் ஓவரா தான் பண்ணுது, அது எனக்கே தெரியுது, ஆனா எங்க அம்மா இடத்துல இருந்து யோசிச்சாலும் அது சரியா தான் தோணுது, எல்லாம் அந்த பசுபதியால வந்துச்சு. பணத்தை வாங்கிக்கிட்டு பொண்ணை நடிக்க அனுப்புனியான்னு அந்த ஆள் ஒரு கேள்வி கேட்டான்ல, அதை கெட்டியா புடிச்சிருச்சு என் அம்மா. இடையில கொஞ்சம் இறங்கி கூட வந்தாங்க. அப்புறம் இந்த மீடியாக்காரங்கெல்லாம் வந்து பசுபதி சொன்ன மாதிரியே கேட்டாங்களா, திரும்பவும் எங்க அம்மா ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு காவேரி சொல்ல, ஏய் இந்த பசுபதி எல்லாம் ஒரு ஆளுன்னு அவன் பேசுறதுக்கெல்லாம் உங்க அம்மா ஏன் இவ்வளோ வேல்யூ கொடுத்துட்டு இருக்காங்க, அந்த ஆளை பத்தி உங்க அம்மா எல்லாருக்கும் நல்லா தெரியுமில்ல அப்படின்னு விஜய் கேட்க, நீங்க சே கேட்கறதும் சரிதான், ஆனா ஆனா எங்க அம்மாவுக்கு அவ்வளவு தாங்க தெரியும், அவங்களுக்கு தெரிஞ்ச நியாயத்தை அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, ஊரு அசிங்கமா பேசிடுமோன்னு தான் அவங்க ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறாங்க அப்படின்னு காவேரி சொல்ல, முகத்தை ஒரு மாதிரி சங்கடமா வச்சிட்டு இருக்காரு விஜய். ஆனா நான் புரிஞ்சுக்கிறேங்க, அப்படி புரிஞ்சுக்காட்டியும் எனக்கு நீங்க தான், உங்க கூட தான் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு வந்துடுவேன், போதுமா அப்படின்னு காவேரி கேட்க, எப்ப சொல்லுவேன்னு விஜய் கேக்குறாரு. காவேரி அமைதியா இப்படி அப்படின்னு பாக்க, இந்த மாதிரி ஏதாவது கேட்டா உடனே அமைதியாயிடுவியே, ஆனா பேச்சு மட்டும் நல்ல பலாப்பழம் மாதிரி பேசுவடி நீ அப்படின்னு விஜய் கொஞ்சம் கோவமா சொல்ல, நான் தான் சொன்னேன்ல அவங்களுக்கு ஒரு ரெகுலர் இன்கம் ஸ்டேபிளா வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நானே வந்துருவேன், அப்புறம் என்ன பலாப்பழம் வாழைப்பழம்னு கிண்டல் பண்றீங்க அப்படின்னு காவேரி கேட்க, பாப்போம் பாப்போம், அட்லீஸ்ட் என் குழந்தைக்கு பர்த்டே ஃபங்க்ஷன் பண்றதுக்குள்ளேயாவது நீ வர்றியான்னு நான் பாக்குறேன் அப்படின்னு விஜய் சொல்ல, பட்டுன்னு இன்னொரு அடி அடிச்சுட்டு சும்மா கிண்டல் தான் உங்களுக்கு அப்படிங்கிற காவேரி, சரி நான் கிளம்புறேன்.
அப்படின்னு டோரை தொட்டுட்டு திரும்பி பார்க்க விஜய் இவங்களையே குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்காரு. மறுபடியும் கதவை சாத்திட்டு, நைட்டு இங்கே தானே வருவீங்க, அப்புறம் என்ன முகம் அப்படி போகுது? இப்ப வீட்டுக்கு போயிட்டு தாத்தா பாட்டியை பார்த்துட்டு ஆபீஸுக்கு போற வழியை பாருங்க, பாட்டி உங்களை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்கல்ல அப்படின்னு காவேரி சொல்ல பெருமூச்சு விடுற விஜய், சரி நைட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்ல ம் பையன்னு சிரிச்சுட்டு காவேரி இறங்குறாங்க. இறங்க போறவங்க திரும்பவும் விஜயை பார்த்து, ஏங்க முதல்ல வெண்ணிலாவோட மாமாவை கூப்பிட்டு பேசிடுங்க, அதை மறந்துடாதீங்க. நீங்க சொன்ன மாதிரி இப்ப அவரு பசுபதியை பத்தி நல்லா புரிஞ்சிட்டு இருந்திருப்பாரு. எப்படியாவது பேசி கன்வின்ஸ் பண்ணி வெண்ணிலாவை சேஃபா கூட்டிட்டு போக சொல்லுங்க. என்ன இருந்தாலும் அப்பா அம்மா இல்லாத பொண்ணுன்னு யோசிச்சாலே பாவமா இருக்குங்க அப்படின்னு காவேரி சொல்ல, சரி நான் பேசிடுறேங்கிறாரு விஜய். நீ சீக்கிரம் போ, நைட்டு ஃபுல்லா வேற வீட்டுக்கு போகாம இருந்திருக்க, உங்க அம்மா வேற கையில சூளத்தை எடுத்து வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, பார்த்து பேசி எஸ்கேப் ஆயிடு அப்படின்னு விஜய் சொல்ல, புலிக்கு பிறந்தது பூனையாவா இருக்கும் அப்படின்னு காவேரி கேட்க விஜய் புரியாம பார்க்க, எங்க அம்மா ஒரு பெரிய காளினா நான் ஒரு சின்ன காளி, என்னை பார்த்துக்க எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு காவேரி சொல்ல, சின்ன காளியா, ரைட்டு, அப்ப ஏன் நிலைமை அப்படின்னு விஜய் யோசனையா பார்க்க, இப்ப யோசிச்சு வேஸ்ட் செல்லம், டூ லேட், நீ என்கிட்ட வசமா சிக்கிட்ட, இனிமே தப்பிக்கிறதுக்கெல்லாம் சான்ஸே இல்ல அப்படின்னு காவேரி சொல்ல, நான் ஏன் தப்பிக்க போறேன், வேணும்னா உன் முந்தானையில முடிஞ்சு வச்சுக்கோ அப்படின்னு தலைய ஸ்டைலா ஒதுக்கி ஒதுக்கிக்கிட்டு சொல்றாரு விஜய். திரும்பி காவேரியை பார்த்துட்டு, ஓ சுடிதார் தான் போட்டிருக்கியா, வேணா சுடிதார் ஷால்லையே முடிஞ்சு வச்சுக்கோ அப்படின்னு விஜய் சொல்ல, ஆ ரொம்ப தான் அப்படின்னு அவர் கண்ணத்தை ஒரு கிள்ளு கிள்ளிட்டு, சரி ஈவினிங் சீக்கிரம் வந்துருங்க பை அப்படின்னு காவேரி இறங்கி போக விஜய் ரசனையோட அவங்களையே பார்த்துட்டு இருக்க திரும்பி பாக்குறாங்க காவேரி. ம் நீ போ போ வர்றேன்ற மாதிரி விஜய் தலையாட்ட காவேரி திரும்பி திரும்பி பார்த்துட்டே போக, போ போ சூலாயுதத்தோட ரெடியா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி விஜய் ஜாட காட்ட, உரிச்சிருவேன் பாத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி காவேரியை ஜாட காட்டிட்டே மெல்ல கேட்டுக்கிட்டு வர்றாங்க. ஆனா அவங்களுக்கு உள்ளர போக மனசே இல்ல. ம் போ போ அப்படிங்கிற விஜய் ஒரு ஃபிளையிங் கிஸ கொடுக்க காவேரி வீட்டுக்குள்ள வர்றாங்க. இது என்ன கங்கா அப்படின்னு அவங்க அத்தை ஏதோ கேட்டுக்கிட்டு இருக்க சரியா காவேரி வாசப்படியில வந்து நிக்கிறாங்க. கங்காவும் குமரனும் காவேரிய பார்க்க, ஏய் சாரதா காவேரி வந்துட்டா பாரு அப்படின்னு அவங்க அத்தை வேகமா கத்த, ஐயையோ என்னென்ன பிரச்சனை வரப்போகுதோ தெரியலையேன்னு பயத்தோட பாத்துட்டு இருக்காங்க காவேரி. அவங்க மெதுவா உள்ளர வர கட்டில உட்கார்ந்திருந்த கங்கா, குமரன், இந்த பக்கம் சேர்ல உட்கார்ந்திருந்த பாட்டி எல்லாரும் எந்த நிக்கிறாங்க. வேகமா வந்த சாரதா, ஏய் என்னடி நினைச்சிட்டு இருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்கன்னு கேட்க, அத்தை அப்படின்னு குமரன் ஏதோ சொல்ல வர்றாரு. ஏய் சாரதா இரு, வந்ததும் எதுக்கு கத்துற, பொறுமையா கேளுங்கிறாங்க பாட்டி. என்னத்த பொறுமையா கேட்க சொல்றீங்க, ராத்திரி பூரா ஒரு பொட்டு தூக்கம் இல்ல, போன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா, எடுத்து பேசினாலும் பேசிக்கிட்டு இருக்கும் போதே போனை கட் பண்றா. ஒரு பொம்பளை புள்ள ராத்திரி வீடு திரும்பாம இருந்தா நான் என்னன்னு நினைக்கிறது அப்படின்னு சாரதா கத்திட்டு இருக்க, சாக்லேட் திருடி மாட்டிக்கிட்ட குழந்தை மாதிரி காவேரி முழிச்சிட்டு நிக்கிறாங்க. அத்தை நான் தான் சொன்னேனே காவேரி அங்க வேலையா இருக்கான்னு சொன்னேனே, அங்கதான் பகல் மாதிரி நிறைய பேர் வேலை செய்யறதா நான் சொன்னேனே அத்தை அப்படின்னு குமரன் ஹிண்ட் கொடுக்குற மாதிரி காவேரியை காப்பாத்த, நீங்க சொன்னீங்க தம்பி, ஆனாலும் என்னால நிம்மதியா இருக்க முடியலல்ல. அம்மா நான் தான் சொன்னேன்ல நான் சேஃபா தான் இருக்கேன்னு அப்படின்னு காவேரி சொல்ல, நீ சொல்லுவ, நீ சொல்லிட்டா நான் கவலைப்படாம இருக்க முடியுமா? பெத்தவ கஷ்டம் எப்பதான் உனக்கு தெரியுமோ? இங்க பாரு, ராத்திரி முழுக்க நீ அங்க இருக்கணும்னா நீ கடையே போட வேண்டாம். இனிமே காலையில போனோமா சாயந்தரம் வீட்டுக்கு வந்தோமான்னு இருக்கணும். இனிமே இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்காத சொல்லிட்டேன் அப்படின்னு கத்த, அம்மா எக்ஸிபிஷன் இந்த வாரத்தோட முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் அங்க போறதுக்கெல்லாம் வேலையே இருக்காது, விடுமா அப்படின்னு காவேரி சொல்லிட்டு இருக்க, விடுனா நீ பாட்டுக்கு சுழுவா சொல்லிட்ட, உனக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு சாரதா புலம்பிக்கிட்டு இருக்கிறத பார்த்து கங்காவுக்குள்ள உடம்பு சரியில்லாம போயிடுச்சு அப்படின்னு பாட்டி சொல்ல, என்னக்கான்னு பதட்டமா கேக்குறாங்க காவேரி. ஏய் எனக்கு ஒண்ணும் இல்லடி, நான் நல்லா தான் இருக்கேன்னு கங்கா சொல்ல, ஆ ஆ நல்லா தான் இருக்க, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தல சரியாச்சு அப்படின்னு அத்தை சொல்ல, அக்கா ஹாஸ்பிட்டல் போனீங்களா, என்னக்கா ஆச்சு என்னன்னு சொல்லுக்கா அப்படின்னு கங்காவோட கையை பிடிச்சிக்கிட்டு காவேரி கேட்க, ஒன்னும் இல்லடி, அடி வயித்துல லைட்டா வலி வந்துருச்சு, அதான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம் அப்படின்னு கங்கா சொல்ல, ஐயோ பாப்பா நல்லா இருக்குல்ல அப்படின்னு காவேரி பதற, ஏய் அதெல்லாம் நல்லா இருக்குடி, எந்த பிரச்சனையும் இல்ல, ஒன்னும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க அப்படின்னு கங்கா சொல்ல, கொஞ்சம் சங்கடமா பார்த்துட்டு இருக்காங்க காவேரி. தலையில அடிச்சுக்கிற அத்தை, ஏண்டி லைட்டா வலிச்சுதா? நேத்து நீ துடிச்ச துடிப்பை பார்த்து எங்களுக்குள்ள உசுறு போயிட்டு வந்தது. நீ இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்க மாதிரி தான் ஆக போகுது. ஊர்ல வந்து இருடினாலும் அவ காதுல ஏறவே மாட்டேங்குதே அப்படின்னு அத்தை கத்திக்கிட்டு இருக்க, அம்மா நீ ஆரம்பிக்காதம்மா, ஊருக்கு போறேன்னு சொன்ன, அப்புறம் ரெண்டு நாள் பொறுத்து போறேன்னு சொன்ன, அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீ இன்னைக்கே கிளம்பிடு அப்படின்னு குமரன் சொல்ல, ஆமாண்டா நான் போறேன்னு தான் சொன்னேன், ஆனா இங்கதான் ஒண்ணு மாத்தி ஒண்ணு பிரச்சனை இருந்துட்டு இருக்கிறப்ப நான் அங்க போய் எப்படிடா நிம்மதியா இருக்க முடியும்? முதல்ல இங்க இருக்கிற குழப்பம் எல்லாம் தீரட்டும், அதுக்கப்புறமா நான் ஊருக்கு போறத பத்தி பேசுவோம் அப்படின்னு அத்தை கத்திக்கிட்டு இருக்க, எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் சங்கடமா பாத்துட்டு இருக்காங்க. திரும்ப மட்டும் ஏதாவது பிரச்சனை வந்தது நான் கங்காவை கையோட ஊருக்கு அழைச்சிட்டு போயிருவேன், யாரும் குறுக்க நிக்க கூடாது சொல்லிட்டேன் அப்படின்னு அத்தை சொல்ல, எல்லாருமே ரொம்ப சங்கடமா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு நிக்கிறாங்க. என்னடி ஓ விஷயத்தாலதான் இங்க இத்தனை பேருக்கு தலைவலி, புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்க அப்படின்னு காவேரியை பார்த்து சொல்ல, சாரி அத்தை, அக்காவுக்கு உடம்பு சரியில்லாம போனது எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் வராம இருந்திருப்பேனா அப்படின்னு காவேரி கேட்க என்னமோ போங்கிற மாதிரி அத்தை முகத்தை திருப்பிக்கிறாங்க. குமரனை சங்கடமா பார்த்து, மாமா நீங்களாவது சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு கேட்க, இல்ல டாக்டர் தான் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாரே காவேரிங்கிறாரு குமரன். அதான் நான் சொல்லலைன்னு அவர் சொல்ல, ஏய் ஒன்னும் இல்லடி அப்படிங்கிறாங்க கங்கா. சரி நீ போய் கொஞ்ச நேரம் தூங்கி ரெஸ்ட் எடு, அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு குமரன் சொல்ல, ஆமா காவேரி நீ போய் ரெஸ்ட் எடு போங்கிறாங்க கங்காவும். அவங்க அம்மா கோவமா முகத்தை திருப்பிக்கிட்டு உள்ளர போயிட, அம்மா அப்படின்னு பரிதாபமா அங்கேயே நிக்கிற காவேரியை பார்த்து, ஏய் காவேரி போடிங்கிறாங்க பாட்டி. பசுபதி வீட்டு சோஃபால வந்து உட்கார்ந்து முகத்தை தடவிட்டு தலையை குனிஞ்சு யோசிச்சுட்டு இருக்க, அப்பா அப்படின்னு ஓடி வர்றாங்க ராகினி. என்னம்மா யாராவது பார்த்தாங்களா அப்படின்னு கேட்க, இல்லப்பா பாடியை தூக்கி உள்ளர போட்டுட்டேன் அப்படின்னு ராகினி சொல்றாங்க. ம் என்ன செத்துட்டாளா என்ன அப்படின்னு பசுபதி கேட்க, ம் தெரியலப்பா எனக்கு பார்க்க தெரியல அப்படின்னு ராகினி சொல்ல படபடப்ப குறைச்சிக்கிட்டு சட்டையை இழுத்து விட்டுட்டு, இங்க பாரு வெண்ணிலாவுக்கு இப்ப நடந்தது காதல் தோல்வியால நடந்த தற்கொலை முயற்சி, புரிஞ்சுதா? அந்த தொழிலதிபர் விஜய் நம்பிக்கை துரோகம் பண்ணினதுனால வெண்ணிலா கோவில்ல வச்சு சொன்ன மாதிரியே மாடியில இருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு சொல்ற, அவ்வளவுதானே பசுபதி சொல்லிட்டு இருக்க, அப்பா அப்பான்னுட்டு இருக்காங்க ராகினி. உடனே அங்க பதறி அடிச்சுட்டு ஓடி வர்றாரு நம்பிராஜன். ஏங்க ஏங்க இன்னும் வெண்ணிலாவுக்கு மூச்சு இருக்கு, முதல்ல ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்துடலாங்க, உங்களை கையெடுத்து கும்பிடுறேங்க, எங்களை விட்டுருங்க, தயவு செஞ்சு விட்டுருங்க, நாங்க எதையும் வெளியில சொல்ல மாட்டேன், பிளீஸ்ங்க பிளீஸ்ங்க, வெண்ணிலா உசுரோட இருந்தா போதுங்க, எங்களை விட்டுருங்க அப்படின்னு அவரு பதட்டத்தோட கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. நீ வெளியே சொல்ல மாட்டியா அப்படின்னு பசுபதி கேட்க, ம் அப்படின்னு தலையாட்டுறாரு நம்பிராஜன். வெளியே சொல்லணும் அப்படின்னு பசுபதி சொல்ல ராகினி நம்பிராஜன் ரெண்டு பேருமே அதிர்ச்சியா பாக்குறாங்க. அதிர்ச்சியோட அவரு வெளியே சொல்லணுமான்னு கேட்க, அந்த விஜயால தான் வெண்ணிலா தற்கொலை முயற்சி பண்ணுனான்னு நீ சொல்லணும்னு பசுபதி சொல்ல மறுபடியுமான அதிர்ந்து போய் பாக்குறாரு நம்பிராஜன். அப்படி மட்டும் நீ சொல்லலன்னு வச்சுக்க, உன்னை மட்டும் இல்ல ஊர்ல இருக்க உன்னோட குடும்பத்தையும் சேர்த்து கரு வறுத்துருவேன் அப்படின்னு பசுபதி மிரட்ட பயந்து போய் கையை நீட்டி கெஞ்சுறாரு நம்பிராஜன். என்ன சொன்னபடி சொல்லுவியா, என்ன கேப்பியா மாட்டியா அப்படின்னு பசுபதி மிரட்டலா கேட்க, ஐயோ நான் கேக்குறேங்க நான் கேக்குறேங்க, முதல்ல என் பிள்ளைய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகணுங்க, இங்கேயே சாக விட்டுறாதீங்க, உங்களை கெஞ்சி கேக்குறேங்க, ஆம்புலன்ஸை வர சொல்லுங்க ப்ளீஸ் அப்படின்னு நம்பிராஜன் கெஞ்ச, இங்க பாரு அவ பொழைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, கொஞ்ச நேரத்துல உசுறு அடங்கிடும் அப்படின்னு பசுபதி அசால்ட்டா சொல்ல, ஐயோ வெண்ணிலா அப்படின்னு தலையில அடிச்சுக்கிட்டு தேம்பி தேம்பி அழறாரு நம்பிராஜன். ஏங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு அவரு கேட்க, எப்படி இருந்தாலும் அவ உனக்கு சுமதானே, விடியா, எப்பவோ சாக வேண்டியவ, ஏதோ மறுஜென்மம் எடுத்த மாதிரி வந்தா இப்போ போயிட்டா, அப்படி சொல்லி மனசை சமாதானப்படுத்திக்கோ அப்படின்னு பசுபதி சொல்ல மறுபடியும் தலையில அடிச்சுட்டு அழறாரு அவங்க மாமா. ராகினி அவங்க அப்பாவை திகிலோடையும் பயத்தோடையும் பார்த்துட்டு இருக்க, என்னய்யா யதார்த்தமா ஏதோ எதிர்பார்க்காம நடந்து போச்சு, இனிமே ஒன்னும் பண்ண முடியாது, மனசை தேத்திக்கிட்டு நடந்ததை ஏத்துக்கிறத ஒண்ணுதான் வழி அப்படின்னு பசுபதி சொல்லிக்கிட்டு இருக்க அழு அழுன்னு அழுதுட்டு இருக்கவரு, பிளீஸுங்க ஆஸ்பத்திரியில சேர்த்து டாக்டர் கையை விரிச்சா கூட என் மனசு ஆறிடுங்க, இப்படி விழுந்த வாக்குல அந்த புள்ளைய ஓரமா தூக்கி போட்டு வச்சுட்டு நீங்க என்னை இப்படி மிரட்டுறீங்களே, நான் உங்க காலில் வேணா விழறேங்க, அந்த புள்ளைய ஹாஸ்பிட்டல் கொண்டு போக ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு அவர் கதறிக்கிட்டு இருக்க, யோ ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் வேலைக்கு ஆகாதுன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறியே, சரி நீ இதை தற்கொலை முயற்சி தான்னு சொல்லணும், மீறி ஏதாவது உளறுன நான் சொன்ன மாதிரி உன் குடும்பம் செதறிடும் அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு பசுபதி மிரட்ட, இல்லைங்க நான் எதுவும் சொல்லவே மாட்டேங்க, நீங்க என்ன சொல்றீங்களோ நான் அதையே செய்யறேங்க, தயவு செஞ்சு ஆம்புலன்ஸை வர சொல்லுங்க ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்ச ராகினியை தவிப்பா பாக்குறாங்க. யோ ஆம்புலன்ஸ் எல்லாம் வேண்டாம், நான் என் வண்டியிலேயே கூட்டிட்டு போயிடுறேன் அப்படின்னு பசுபதி சொல்ல உடனே கையெடுத்து கும்பிட்டு சீக்கிரம் வாங்க ப்ளீஸ், வெண்ணிலா அம்மாடி வெண்ணிலா அப்படின்னு கத்திக்கிட்டே ஓடுறாரு நம்பிராஜன். அவர் போனதும் அப்பா அப்பா அந்த வெண்ணிலா பொழைச்சு வந்துட்டானா உங்களுக்கு தானேப்பா பிரச்சனை அப்படின்னு ராகினி கேட்க கழுத்தை சொரிஞ்சுக்கிட்டு, அம்மா அவ பொழைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைம்மா, எப்படி இருந்தாலும் நாம போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி தான் ஆகணும், இப்ப அதுக்கு தான் அந்த ஆளை மிரட்டி வச்சிருக்கேன் அப்படின்னு பசுபதி சொல்ல, அப்பா பிரச்சனை எதுவும் வந்துடாதல்லப்பாங்கிறாங்க ராகினி. அம்மாடி அப்படியே வந்தாலும் நான் பாத்துக்கிறேம்மா, நீ ஃப்ரீயா விடு வா அப்படின்னு மகளோட தோலை தொட்டு ஆறுதல் பண்றாரு பசுபதி. வா அவ போயிட்டால இன்னும் உசுர் இருக்குதான்னு பாப்போம் வா அப்படின்னு ராகினியை கூட்டிக்கிட்டு பசுபதி வர்றாரு. விஜய் வீட்டுல தாத்தா சோஃபால உட்கார்ந்துருக்க, ஏங்க இந்தாங்க காஃபின்னு பாட்டி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஆ கல்யாணி ராதா எங்க அப்படின்னு தாத்தா கேட்க, அவ நைட்டு ஃபுல்லா சரியா தூங்கவே இல்லைங்க, முனகிக்கிட்டே இருந்தா. காலையில எழுந்து குளிச்சுட்டு பூஜை ரூம்குள்ள போனவ தான் இன்னும் அங்கேயே தான் உட்கார்ந்துருக்கா. அவளுக்கு கட்டின புருஷனும் சரியில்லை, பெத்த புள்ளையும் சரியில்லை, பாவம் அவ என்னதாங்க செய்வா அப்படின்னு கல்யாணி புலம்ப, சரி போய் முதல்ல ராதாவை கூட்டிட்டு வாங்குறாரு சோமு தாத்தா. அவங்க அங்கேயே நிக்க, போ கல்யாணி போய் கூட்டிட்டு வாங்குறாரு. ம் இருங்க வரேன் அப்படின்னு பாட்டி அங்கிருந்து போக, தாத்தா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே விஜய் வர்றாரு. வாடா காவேரியை வீட்டுல விட்டுட்டு வர்றியா அப்படின்னு தாத்தா கேட்க, ஆமா தாத்தா அப்படிங்கிறாரு விஜய். ஏண்டா இன்னும் எத்தனை நாளைக்கு தாண்டா இப்படியே இருப்பீங்க? காவேரி தான் இப்ப நீ தான் எல்லான்னு முடிவெடுத்து ஸ்டேஷன்ல வந்து பேசிட்டால, அப்புறம் எதுக்கு இன்னும் இழுத்துட்டு இருக்கணும் அப்படின்னு அவர் கேட்க, அவங்க அம்மா இன்னும் சமாதானம் ஆகலையே தாத்தா, முதல்ல அவங்க அம்மாவை கன்வின்ஸ் பண்ணிட்டு அவங்களே எங்களை சேர்த்து வைக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ண போறாளாம். ஹம் அதுதான் கொஞ்சம் டைம் கேட்டிருக்கான்னு விஜய் சொல்ல, ஏன்பா அவ தான் வெண்ணிலா விஷயத்துல முடிவெடுக்க சொன்னால, இதோ இப்ப உனக்கும் வெண்ணிலாவுக்கும் ஒண்ணு இல்லைன்னு ஆயிப்போச்சுல்ல, இதை சொல்லியே சாரதாவை சமாதானப்படுத்த வேண்டியதுதானேன்னு தாத்தா கேக்குறாரு. தான் பொண்ணு வாழ்க்கையை விட அந்த பசுபதி சொன்ன வார்த்தையை தான் தாத்தா அவங்க பெருசா புடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு விஜய் சொல்லிட்டு இருக்க, இதை கேட்டுக்கிட்டே அங்க வந்து தாத்தா பக்கத்துல உட்கார்ற பாட்டி, சாரதாவுக்கு யார்கிட்ட எந்த நேரத்துல என்ன வைராகியத்தை காட்டணுங்கிற விவஸ்தையே கிடையாதா? மனுஷங்களோட தராதரம் தெரியாம நடந்துக்கிறா சாரதா அப்படின்னு அவங்க கோவமா சொல்ல, கல்யாணி அப்படியெல்லாம் ஒரேடியா சொல்லிட முடியாதுமா. பசுபதியால பாதிக்கப்பட்டுதான் சென்னைக்கு குடும்பமா வந்தாங்க. யார் முன்னாடி வாழ்ந்து காட்டணும்னு நினைச்சு வந்தாங்களோ அவனே அவங்கள கேவலமா பேசுற மாதிரி சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமைஞ்சு போச்சு. பசுபதி விட்ட வார்த்தைங்கெல்லாம் யாராலையுமே தாங்கிக்க முடியாத வார்த்தைங்க தான். அதுவும் வாழ்ந்து கெட்ட மாதிரியான ஒரு நிலைமையில இருக்கிறவங்க இந்த மாதிரி தடிச்ச வார்த்தையெல்லாம் அவ்வளவு சீக்கிரமா ஏத்துக்கிட்டு மறக்க முடியாதுமா அப்படின்னு தாத்தா சொல்ல, அதுக்காக எத்தனை நாளைக்கு தான் நாமளும் சரி சரின்னு பொறுத்து போயிட்டு இருக்க முடியும் அப்படின்னு பாட்டி கேட்க, தாத்தா விஜய் ரெண்டு பேருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. நாளைய ப்ரோமோவில் வெண்ணிலாவை பத்தி வேற மாதிரி நியூஸ் வந்திருக்குங்க சார் அப்படின்னு விஜயோட ஸ்டாஃப் ஒருத்தர் சொல்ல, வேற மாதிரினா அப்படின்னு விஜய் கேட்க, அவங்க சூசைட் அட்டம் பண்ணி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்கதா சொல்றாங்க சார். மாடியிலிருந்து குதிச்சு தற்கொலை முயற்சின்னு ஃபிளாஷ் நியூஸ் போயிட்டு இருக்குங்க சார் அப்படின்னு ஸ்டாஃப் சொல்ல, விஜய் பயங்கர அதிர்ச்சியா பாக்குறாரு. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.